சாந்தி. அவ்யக்த முரளி 1/12/1978. அவ்யக்த பாப்தாதா மதுபன். அனைத்து பொக்கிஷங்களின் சாவி ஒருவருடையவராக இருத்தல். பாப்தாதா எப்பொழுதும் குழந்தைகளினுடைய அதிர்ஷ்டத்தை பார்த்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஆஹா அதிர்ஷ்டமே ஆஹா, அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டம் அது தந்தையையும் தன்னுடைய அன்பின் சம்பந்தத்தினால் உடலற்ற நிலையிலிருந்து உடல்ல வருபவராக ஆக்கிடுது. சப்தத்திலிருந்து விலகிய தந்தையையும் சப்தத்தில் கொண்டு வருது. சுயம் பகவானை எப்படி விரும்புகிறீங்களோ அப்படி சொரூபத்தில் கொண்டு வந்து எஜமானனை சேவகனாக ஆக்கிடுது. தந்தையினுடைய அனைத்து பொக்கிஷங்களினுடைய அதிகாரி ஆவதின் மற்றும் தந்தையை தன்மேல் சமர்ப்பணம் செய்விக்கும் சாவி குழந்தைகளுடைய கையில் இருக்குதுங்கிறாங்க பாபு. யாருடைய கையில் அந்த மாதிரி சாவி இருக்குதோ அவரை விட உயர்ந்தவர் வேறு யாராவது இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அந்த மாதிரி சாவியை பாதுகாப்பாக வைத்திருக்கக்கூடிய ஞானம் நிறைந்த மற்றும் அறிவு நிறைந்தவராக ஆகியிருக்கீங்களா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. சாவியையோ தந்தை கொடுத்துட்டாங்க. அந்த சாவி மூலமாக என்ன விரும்புகிறீங்களோ அதை ஒரு வினாடியில் அடைய முடியும். படைப்பவரே சேவகனாக ஆகிவிட்டார் அப்படின்னா அனைத்து படைப்பும் உயர்ந்த ஆத்மாக்கள் உங்கள் எதிரில் சேவைக்காக கட்டுண்டு இருக்குது. எப்போ அசுர ராவணன் தன்னுடைய அறிவியல் சக்தி மூலமாக இயற்கை அதாவது தத்துவங்களை இன்று வரையிலும் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறான் அப்படின்னா, ஈஸ்வரிய குழந்தைகள் நீங்கள் மாஸ்டர் படைப்பவர், மாஸ்டர் சர்வசக்திவான் உங்கள் எதிரில் இந்த இயற்கை மற்றும் சூழ்நிலை தாசியாக ஆக முடியாதான்னு கேட்குறாங்க பாபா. தன்னுடைய அமைதியினுடைய சக்தியை நன்றாக தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. அல்லது அநேக சக்திகள் கிடைத்த காரணத்தினால அதன் மகத்துவத்தை மறந்துடுறீங்களான்னு கேட்குறாங்க. அறிவியலினுடைய அணுசக்தி மகான் காரியம் செய்ய முடியும் அப்படின்னா ஆத்மீக சக்தி பரமாத்ம சக்தி என்னதான் செய்ய முடியாது? அதனுடைய அனுபவத்தை மிக குறைவாக மற்றும் எப்பொழுதாவது செய்கிறீங்க. பரமாத்ம சக்தியை தன்னுடையதாக ஆக்க முடியும், ரூபத்தை மாற்றம் செய்விக்க முடியும் அப்படின்னா இயற்கை மற்றும் சூழ்நிலைகளினுடைய ரூபம் மற்றும் குணங்களை மாற்றம் செய்ய முடியாதான்னு கேட்குறாங்க.
கீழான இயற்கையை தன்னுடைய உயர்ந்த நிலை மூலம் மாற்றம் செய்ய முடியாதா? சூழ்நிலையை தன்னுடைய சுயநிலையினால் வெற்றி அடைய முடியாதா? அந்த மாதிரி மாஸ்டர் படைப்பவர் சக்திசாலியாக ஆகியிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. பாப்தாதா குழந்தைகளினுடைய உயர்ந்த பிராப்தியை பார்த்து ஒவ்வொரு குழந்தையும் அந்த மாதிரி உயர்ந்த ஆத்மா, ஒவ்வொரு குழந்தையும் அதிசயமிக்க காரியத்தை செய்ய முடியும் அப்படின்னு இதை தான் சொல்கிறாங்க. அப்படின்னா இத்தனை பேர் என்ன செய்வீங்க? சாவியோ மிக நல்லதாக கிடைச்சிருக்கு. சாவியை உபயோகிக்க வேண்டியவங்க உபயோகிப்பது இல்லை. அனைவருக்கும் சாவி கிடைச்சிருக்குதா அல்லது சிலருக்கு தான் கிடைச்சிருக்குதான்னு பாபா கேட்குறாங்க. புதியவர்கள், பழையவர்கள், சிறியவர்கள் மற்றும் பெரியவர் அனைவரும் அதிகாரிகள் தான். எப்படி இன்றைய உலகத்தில் கூட வரவேற்பு மற்றும் ஏதாவது விருந்தினரை வரவேற்கிறாங்க அப்படின்னா நகரினுடைய சாவியை கொடுக்குறாங்க இல்லையா? பாப்தாதாவும் ஒவ்வொரு குழந்தையினுடைய வரவேற்பில் குழந்தைகளுக்கு தன்னுடைய மற்றும் பொக்கிஷங்களுடைய சாவியை வந்த உடனேயே கொடுத்துடுறார். அது அந்த மாதிரி மந்திர சக்தி நிறைந்த சாவி. அதன் மூலம் எந்த சக்தியை வரவழைக்க விரும்புகிறீங்களோ அந்த சக்தியின் சொரூபமாக முடியும். இந்த மந்திர சாவி மூலமாக ஒரு நொடியில் எந்த உலகத்துக்கு செல்ல விரும்புகிறீங்களோ அந்த உலகத்தில் வசிப்பவராக ஆக முடியும்னு சொல்கிறாங்க. எந்த காலத்தை தெரிய விரும்புகிறீங்களோ அந்த காலத்தை தெரிந்திருக்கும் ஆன்மீக ஜோதிடனாக ஆக முடியுங்கிறார். என்ன சக்தியை எந்த வேகத்தோடு எந்த மார்க்கத்தில் கொண்டு செல்ல விரும்புகிறீங்களோ அதே விதமாக என்ன சக்தியின் அதிகாரி ஆக முடியும். அப்படின்னா அந்த மாதிரி சாவியை ஏன் காரியத்தில் ஈடுபடுத்தலைன்னு கேட்குறாங்க. மகத்துவத்தை தெரிந்திருக்கவில்லையா? ஓரமாக வைக்கும் சமஸ்காரம் வெளிப்பட்டுடுது. நல்ல பொருளை பாதுகாப்பாக ஒரு பக்கம் வைப்பாங்க. தேவையான நேரத்தில் காரியத்தில் கொண்டு வருவோம். ஆனால் இந்த சாவியை ஒவ்வொரு நேரத்திலும் காரியத்தில் கொண்டு வாங்க. சாவியை போடுங்க மற்றும் பொக்கிஷத்தை பெறுங்க. அதில் சிக்கனம் செய்யாதீங்க. ஆனால் ஒருவருடையவராக ஆகுங்கிறாங்க பாபா. ஒருவருடையவராக ஆவது தான் சாவியை உபயோகிக்கும் முறை. அப்படின்னா இதை செய்ய தெரியாதா? இன்றைய நாட்களிலோ சாவியை உடன் வைத்து கொள்ளும் நாகரிகம் இருக்குது. பரிசாக கூட சாவி வளையம் கொடுப்பாங்க. இதை பத்திரப்படுத்துவது கடினமாக இருக்குதா? எந்த ஒரு காரியத்தையும் தொடங்குவதற்கு முன்னாடி முதல்ல எப்படி காரியமோ அந்த சக்தியை இந்த சாவி மூலமாக வரவழைச்சிங்க அப்படின்னா ஒவ்வொரு சக்தியும் மாஸ்டர் படைப்பவர் உங்களின் சேவகனாகி சேவை செய்யும்.
வரவழைப்பது இல்லை, ஆனால் காரியத்தின் குழப்பத்தில் வரவழைப்பதற்கு பதிலாக வருவது போவதனுடைய குழப்பத்தில் வந்துடுறீங்க அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது கெட்டது, வெற்றி தோல்வி அப்படிங்கிற இந்த வருவது போவதுங்கிற குழப்பத்தில் வந்துடுறீங்க. வரவழையுங்க அப்படின்னா எஜமானனாகி கட்டளையிடுங்க. இந்த அனைத்து சக்திகளும் உங்களுடைய புஜங்களுக்கு சமமானவை. உங்களுடைய புஜங்கள் உங்களுடைய கட்டளையின்றி எதுவுமே செய்ய முடியாது. சகித்து கொள்ளும் சக்தியே காரியத்தை வெற்றிகரமாக செய் அப்படின்னு கட்டளையிடுங்க. பின்பு வெற்றி எப்பொழுதுமே நிச்சயிக்கப்பட்டு இருக்குது. கட்டளை இடுறதில்லை, ஆனால் என்ன செய்கிறீங்க தெரிஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க பாபா. கட்டளையிடுவதற்கு பதிலாக எப்படி சகித்து கொள்ள முடியும், எப்படி எதிர்கொள்ள முடியும், செய்ய முடியுமா அல்லது செய்ய முடியாதா அப்படின்னு பயப்படுறீங்க. இந்த மாதிரியான பயப்படுறவங்கள என்னன்னு சொல்கிறது? பயப்படுறவங்க கட்டளையிட முடியாதுன்னு சொல்கிறாங்க பாபா. இப்போ என்ன செய்வீங்க? பயப்படுவீங்களா அல்லது கட்டளையிடுவீங்களா? மகா காலனுடைய குழந்தைகளும் பயப்படுறாங்க அப்படின்னா வேறு யார் பயமற்றவராக இருப்பாங்க? ஒவ்வொரு விஷயத்திலும் பயமற்றவராக ஆக சொல்கிறாங்க பாபா. அலட்சியம் மற்றும் சோம்பல் தளத்தின் பயமற்றவர் ஆகாதீங்க. மாயாவை வென்றவர் ஆகிறதுல பயமற்றவராக ஆகுங்க. அப்படி மந்திரசாவி எது அப்படின்னு கேட்டீங்களான்னு கேட்குறாங்க பாபா. பரிசை பாதுகாப்பாக வைக்க கற்றுக்குங்க. மேலும் எப்பொழுதும் காரியத்தில் ஈடுபடுத்துங்கன்னு சொல்கிறாங்க. நல்லது. அந்த மாதிரி உயர்ந்த அதிர்ஷ்டம் நிறைந்த ஆன்மீக சக்தி சொரூபமான மாஸ்டர் படைப்பவர், இயற்கை மற்றும் சூழ்நிலைகளை அதிகாரத்தினால் வெற்றி அடையக்கூடிய, எப்பொழுதும் வெற்றி அடையும் குழந்தைகளுக்கு பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்கிறாங்க. நாமும் நம்மளுடைய பாப்தாதாவுக்கு அன்பு நினைவுகள் மற்றும் நமஸ்காரம் செய்வோம். தாதிகளுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. சங்கம யுகத்தின் ராஜாக்களின் சாட்சாத்காரம் ஏற்படுதா அப்படின்னு கேட்குறாங்க தாதிகள்கிட்ட பாப்தாதா. ராஜ வம்சம் இங்கிருந்தே தான் தொடங்குது. இப்பொழுது ராஜா மற்றும் பிரஜைகள் இருவருடைய சமஸ்காரமும் பிரத்யக்ஷ ரூபத்தில் தென்படுதா அப்படின்னு கேட்குறாங்க. பிரஜை எப்படின்னா எப்பொழுதும் ஒவ்வொரு விஷயத்திலும் அடிமைத்தனத்தினுடைய சமஸ்காரம். அவருக்கு எவ்வளவுதான் அதிகாரம் நிறைந்த ஆசனத்தை கொடுத்தீங்க அப்படின்னாலும் அவர் ஆசனதாரியாக ஆக முடியாது.
எப்பொழுதும் பலமற்ற மற்றும் பலகீன ஆத்மாவாக தென்படுவாங்க. தன்னுடைய தைரியம் இருக்காது. ஆனால் மற்றவங்களுடைய தைரியம் மற்றும் சகயோகத்தினால காரியத்தை வெற்றிகரமாக செய்ய முடியும். சகயோகம் அது வேறு. மேலும் தைரியத்தை அதிகரிப்பதற்காக சகயோகம் என்பது வேறு. தைரியம் கொடுத்தீங்க அப்படின்னா செய்ய முடியும். இது அதிகாரத்தன்மையினுடைய அடையாளம் இல்லை. தைரியம் வைப்பதினால் சகயோகத்துக்கு உரியவராக இயல்பாகவே ஆவீங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஆகவே தான் ராஜ வம்சம் தென்படுதா அப்படின்னு கேட்டோன்னு சொல்கிறாங்க. எப்போ இப்பொழுதைய ராஜ வம்சம் பிரத்யட்சம் ஆகுமோ அப்போதான் பிரத்யட்சத்தான் ஏற்படும். எத்தனை பேர் பிரத்யட்சம் ஆகியிருக்கிறாங்க, எத்தனை ராஜாக்கள், எத்தனை ராணிகள் உருவாகியிருக்கிறாங்க. ராஜா மற்றும் ராணியிலும் வித்தியாசம் இருக்குது. முதல் மற்றும் இரண்டாவதினுடைய வேற்றுமை இருக்கும். இப்போ இதன் மேல் ஆன்மீக உரையாடல் செய்யணும். ராஜாவினுடைய அடையாளம் என்னவாக இருக்கும், மேலும் அவங்களுடைய குழந்தைகளுடைய தகுதி என்னவாக இருக்கும். ராஜ வம்சத்தின் குழந்தைகளிடம் வம்சத்தினுடைய சமஸ்காரம் இருக்கும் இல்லையா? இதன் மேல் ஆன்மீக உரையாடல் செய்யுங்கிறாங்க பாபா. நல்லது. குமாரர்களோடு அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. எப்பொழுதும் தந்தையுடன் இருப்பதாக குமாரர்களுடைய படத்தை காண்பிச்சிருக்கிறாங்க. உன்னோடு தான் விளையாடுவோம், உன்னோடு தான் அருந்துவோம் அப்படிங்கிற இந்த படத்தை தோழர்கள் ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. தோழன் அப்படின்னா உடன் இருப்பவர். அப்படி குமாரர்களை தோழன் ரூபத்தில், துணைவன் ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க. பசுவை பராமரிக்கும் ரூபத்தில் காண்பிச்சிருக்கிறாங்க இல்லையா? அப்படி தன்னை எப்பொழுதும் தந்தையினுடைய துணைவன் அப்படின்னு புரிஞ்சு உன்னோடு தான் அருந்துவேன், உன்னோடு தான் அமருவேன், அப்படி அனைத்து குமாரர்களும் ஜோடியானவர்களாக இருந்து நடந்து கொள்கிறீர்களான்னு கேட்குறாங்க. ஜோடியா அல்லது தனியாக இருக்கீங்களான்னு கேட்குறான். ஒரு பொழுதும் தனியாக இருக்கிறேன் அப்படிங்கிற எண்ணத்தை எண்ணாதீங்க. துணைவனை எப்பொழுதும் துணையாக வச்சிங்க அப்படின்னா எப்பொழுதும் குஷியாக இருப்பீங்க. மேலும் இரவு பகலாக குஷியில் நடனமாடிக்கொண்டே தன்னுடைய மற்றும் மற்றவர்களுடைய எதிர்காலத்தை உருவாக்குவீங்க. தனியாக இருக்கிறேன் என்று ஒருபோதும் நினைக்காதீங்கன்னு சொல்கிறாங்க. தனியாக இருக்கிறேன் அப்படின்னு நினைச்சிங்க அப்படின்னா உடனே மாயா வந்துடும். குமாரர்களுக்கு நாங்கள் தனியாக இருக்கிறோம் அப்படிங்கிற இந்த புகார் தான் இருக்குது.
இந்த துணையோ துக்கத்திலும் சுகத்திலும் துணைவனாக இருப்பவர். அந்த துணையோ புத்தியை கெடுத்துடும். அப்படி நீங்கள் ஜோடியாகத்தான் இருக்கீங்க இல்லையா? இல்லறத்தை சேர்ந்தவர் இல்லை. சுகத்தின் இல்லறம் கிடைச்சிருச்சு அப்படின்னா வேறு என்ன வேண்டும்? எனக்கு கிடைத்த துணைவன் மாதிரி வேறு யாருக்கும் கிடைக்க முடியாது. துணையுடன் உடன் வைத்துக்கணும். உடன் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா மனம் எப்பொழுது மகிழ்ச்சியில் இருக்கும்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. மாதர்களோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. பாபா கேட்குறாங்க, பற்றற்றவர்களாக இருக்கீங்களா அப்படின்னு. நீங்கள் பற்றுதலை வென்றவர்கள் தான் இல்லையா? மாதர்களுக்கு விசேஷமாக பற்றுதலினுடைய தடை தான் வருது. பற்றுதலை வென்றவர் அப்படின்னா தீவிர முயற்சி செய்கிறவங்க. ஒருவேளை உடல் சம்பந்தப்பட்ட உறவின் மேல் கொஞ்சமாவது பற்றுதல் இருக்குது அப்படின்னா தீவிர முயற்சி செய்பவருக்கு பதிலாக முயற்சி செய்பவரில் வந்துடுறாங்க. தீவிரமாக முயற்சி செய்கிறவங்க முதல் நம்பர், முயற்சி செய்கிறவங்க இரண்டாம் நம்பர். என்ன ஆனாலும் சரி, எதுவானாலும் சரி, குஷியில் ஆடிக்கிட்டே இருங்க. வேட்டையாடப்பட்ட மிருகத்துக்கோ மரணம், ஆனால் வேட்டைக்காரனுக்கோ அதிக குஷி என்ற இதுதான் பற்றுதலை வென்ற நிலை. பற்றுதலை வென்றவங்க தான் வெற்றி மாலையின் மணியாக ஆகிறாங்க. பற்றுதல் மேல் வெற்றி அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா எப்பொழுதுமே வெற்றி அடைபவர் தான். தேர்ச்சி அடைந்திருக்கிறீங்களா அல்லது முழுமையாக தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்களான்னு கேட்குறாங்க. பரீட்சைகளும் அதிகமாக வரும். பரீட்சை வருவது அப்படின்னா அடுத்த வகுப்புக்கு போகிறது. ஒருவேளை பரீட்சையே இல்லை அப்படின்னா எப்படி வகுப்பு மாற்றமாகும்? ஆகையினால முழுமையாக தேர்ச்சி பெறணுமே அன்றி தேர்ச்சி பெறுவது அல்ல அப்படிங்கிறாங்க. நல்லது. தம்பதிகளோடு அவ்யக்த பாப்தாதா சந்திக்கிறாங்க. நினைவு மூலமாக பழைய ஒப்பந்தத்தை ரத்து செய்து தனியாக ஆகுங்கிறாங்க. பின்பு ஜோடி ஆகுங்க. பழைய கணக்கு வழக்கு அனைத்தையும் முடிச்சிட்டு புதியதை தொடங்குங்க. மாயாவினுடைய உறவை விவாகரத்து செய்தாகிடுச்சு. தந்தையினுடைய உறவோடு நிச்சயம் செஞ்சாகிவிட்டது. இதன் மூலமாக தான் மாயாவை வென்றவர் பற்றுதலை வென்றவராகி வெற்றி அடைபவராக இருப்பீங்க. உங்களுக்குள்ள சகயோகியாக இருங்க, ஆனால் துணைவனாக இல்லை. துணைவன் ஒருவர் தான், மற்றவரோடு துணைவனின் உணர்வு வந்தது அப்படின்னா அனைத்தும் முடிஞ்சது. யார் தந்தையின் நினைவில் இருக்கிறாங்களோ அவங்க மேலே எப்பொழுதும் தந்தையினுடைய கை இருக்குது. அனைவரும் மிக அதிர்ஷ்டசாலிகள். வீட்டில் அமர்ந்திருக்கும் பொழுதோ பகவான் கிடைச்சிட்டார் அப்படின்னா இதை விட பெரிய அதிர்ஷ்டம் வேறு என்ன வேணும்னு கேட்குறாங்க.
எது கனவுல கூட இருக்கலையோ அது நடைமுறையில் வந்துடுச்சுன்னா வேறு என்ன வேணும்? தந்தை முதல்ல உங்களிடம் வந்தார், பிறகு நீங்கள் வந்தீங்க. பகவானை நான் என்னுடையவராக ஆக்கிட்டேன் அப்படிங்கிற தன்னுடைய இந்த பாக்கியத்தை எப்பொழுதும் வர்ணனை செஞ்சுக்கிட்டே எப்பொழுதும் குஷியாக இருங்கங்கிறாங்க பாபா. எங்கே இருந்தாலும் ஆனால் ஒவ்வொரு காரியத்திலும் ஒவ்வொரு தினசரி நடவடிக்கையிலும் எப்பொழுதும் தந்தையினுடைய துணையை அனுபவம் செய்யுங்கிறாங்க பாபா. மதுபன் சகோதரர்களுடன் அவ்யக்த பாப்தாதாவினுடைய சந்திப்பு. பாண்டவர்கள் அப்படின்னா எப்பொழுதும் வெற்றி அடையிறவங்க. பாண்டவர்களுடைய பெயர் வெற்றியின் காரணமாகத்தான் பிரசித்தமானது. பாண்டவ சேனை அதுவும் விசேஷமாக கடற்கரையில் உயர்ந்த தொடர்பில் இருக்கிறவங்க. அப்படி எப்பொழுதுமே வெற்றி அடையும் பாண்டவ சேனையா அப்படின்னு கேட்குறாங்க பாபா. வெற்றியினுடைய காட்சிகள் எப்பொழுதும் நடந்துட்டுருக்குதா அல்லது வெற்றி மற்றும் தோல்விக்கான அது இருக்குதான்னு கேட்குறாங்க. எப்பொழுது நேரம் மற்றும் சகயோகத்துக்கு ஏற்ற மாதிரி நாடகத்தினுடைய அனுசாரம் என்ன பாக்கியம் கிடைச்சிருக்குதோ அதன் பிரகாரம் எப்பொழுதும் வெற்றியினுடைய காட்சி இருக்கணும். நாடகப்படி என்ன சிறப்புகள் கிடைச்சிருக்குதோ அதை எப்பொழுதும் காரியத்தில் ஈடுபடுத்தினீங்க அப்படின்னா மற்றவர்களுக்கும் சிறப்பு தன்மை தென்படும். சிறப்பை பார்க்காமல் விஷயங்களை பார்க்குறேன், ஆகவே தான் தோல்வி ஏற்படுதுன்னு சொல்கிறாங்க. ஒவ்வொருவருடைய விசேஷத்தை நினைவில் வைங்க. ஒவ்வொருவரினுடைய நம்பிக்கை உரியவராக இருந்தீங்க அப்படின்னா அவருடைய விஷயத்தின் உள்நோக்கம் மாறிடும். ஒருவேளை இருவர்கள் அவர்களுக்குள்ள நண்பர்களாக இருக்கிறாங்க, மேலும் அவர்களிடையே மூன்றாம் அவர் அவரை நிந்தனை செய்ய வருகிறார் அப்படின்னா அவர் அந்த உணர்வை மாற்றிடுறார். எப்படி உங்களிடம் யாராவது பிரம்ம பாபாவை பற்றி இது என்ன இவரோ திட்டுறார் அப்படின்னு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் நிச்சயத்தோடு இதுவோ தெளிவுபடுத்துவது என்று திட்டுறது கிடையாது அப்படின்னு புரிய வைக்கிறீங்க. எங்கு நிச்சயம் இருக்குமோ அங்கு வார்த்தைகளின் உள்நோக்கம் மாறி சாதாரணமாக ஆகிடும். ஒவ்வொருவனுடைய விசேஷத்தை பார்த்தீங்க அப்படின்னா அநேகர்கள் இருந்த போதிலும் ஒருவராக தென்படுவாங்க, ஒற்றுமையான குழுவாக ஆகிடும். யாராவது வேறு யாரையும் நிந்தனை செய்யும் விஷயத்தை சொன்னாங்க அப்படின்னா அதை கேட்பதற்கு பதிலாக கூறுபவரின் பேச்சையே மாற்றிடுங்க, அர்த்தத்தின் பாவனையை மாற்றிடுங்க. இந்த பயிற்சி வேணும். இல்லை அப்படின்னா ஒருவருடைய விஷயத்தை இன்னொருடம் கேட்டீங்க, இன்னொருவனுடைய விஷயத்தை மூன்றாம் நபரிடம் கேட்டீங்க, பிறகு இந்த வீணான விஷயங்கள் சுற்றுப்புறத்தில் பரவிக்கிட்டே இருக்குது. அந்த காரணத்தினால சக்திசாலியான சூழ்நிலை உருவாக்க முடியல, சாட்சாத்கார மூர்த்தியாகவும் ஆக முடியல. ஆகையினால எப்பொழுதும் அனைவருக்காக சுப பாவனை மற்றும் நன்மை பயக்கும் எண்ணங்களே இருக்கணும். பிறரது நிந்தனையின் விஷயத்தை கேட்பது அப்படின்னா நேரத்தை வீணாக்குவதாகும்.
வருமானத்திலிருந்து வஞ்சிக்கப்படுவது. ஒருவேளை அவரை மாற்றம் செய்ய முடியும் அப்படின்னா கேளுங்க, இல்லை அப்படின்னா கேட்டும் கேளாமல் இருந்துடுங்கிறாங்க பாபா. பிறரது விசேஷத்தை வர்ணனை செய்யுங்க. யாராவது நான் அப்படி அதாவது தவறுகள் பார்த்தேன் அப்படின்னு சொன்னாலும் கூட உங்களுடைய வாயிலிருந்து அந்த மாதிரி எந்த விஷயமும் வெளியாக வேண்டாம். நீங்கள் அவங்களுடைய விசேஷத்தை கூறி அந்த விஷயத்தை மாற்றிடுங்க. ஒவ்வொருவருடைய வாயிலிருந்தும் பிறரை பற்றி ஆஹா ஆஹாங்கிற பாராட்டு வெளிப்படட்டும். அப்பொழுதுதான் தந்தையின் ஆஹா ஆஹா என்பது நிகழும். ஏதாவது ஒரு விஷயத்தை தலைகீழாக இருப்பதை பார்த்தீங்க கேட்டீங்க என்றாலும் மனதில் வச்சுக்காதீங்க, மேலே சொல்லிடுங்க, மேலும் முடிந்தது. எப்பொழுதும் தன்னைத்தானே காலியாக லேசாக வச்சுக்கிங்கன்னு சொல்கிறாங்க பாபா. ஒருவேளை மனதுக்குள்ளே ஏதாவது விதமான விஷயம் இருக்குது அப்படின்னா எங்கே விஷயங்கள் இருக்குமோ அங்கே தந்தை இருப்பது இல்லை. யாருடைய அவகுணத்தையும் மற்றவர்களுடைய எதிரில் வர்ணனை செய்யக்கூடாது. ஏன்னா வர்ணனை செய்வது அப்படின்னா நோய் கிருமியை பரப்புவது. சில நோய் கிருமிகள் அந்த மாதிரி இருக்குது. அவற்றை அந்த நேரத்திலேயே சக்திசாலியான மருந்து தெளித்து அழிக்கப்பட்டுடும். யாராவது அவர் எப்படி இருக்கிறார் அப்படின்னு கேட்டால் அவர் நன்றாக இருக்கிறார் அப்படின்னு உள் மனதிலிருந்து வெளியாகணும். அநேக உணர்வுகளோடு அநேக ஆத்மாக்கள் வருது. ஆனால் உங்களிடமிருந்து சுப பாவனையினுடைய விஷயங்களை மட்டும் அவர்கள் எடுத்து செல்லணும். பாவனை நல்லதாக இருக்கட்டும். ஒரே பாவனை, ஒரே விருப்பம். ஒருவருடைய அன்பிலேயே மூழ்கி இருந்து தடையற்றவராக இருக்கணும். வீணான விஷயங்களினுடைய கையிருப்பு முடிந்து குஷியினுடைய விஷயங்களின் கையிருப்பு சேமிப்பாக இருக்கட்டும். குஷியினுடைய ஊஞ்சல்ல ஆடக்கூடிய ஆத்மாக்களாக அனைவருடைய பார்வையில் தென்படணும். ஒவ்வொரு வார்த்தையிலும் ஆன்மீக தன்மை இருக்கணும். ஆன்மீக தன்மையினுடைய வார்த்தை மிக இனிமையானதாக இருக்கும். நேரத்துக்கு ஏற்றபடி உங்களுடைய நிலையும் மிக உயர்ந்ததாக இருக்கணும். முன்னேறும் கலை என்பதனுடைய அர்த்தமே எது முன்பு இருந்ததோ அதை கடந்து சென்று கொண்டே இருக்கணும். உங்களுடைய நிலை நீங்கள் காட்சியளிக்கும் மூர்த்தியாக தென்படணும். பிறகு பாருங்கள் எவ்வளோ கூட்டம் நிரம்புது அப்படின்னு. உங்களுடைய நிலை எப்பொழுது ஒரே சீராக இருந்தது அப்படின்னா பெயர் பிரபலமாகும். உள் உணர்வை, பார்வையை, சுபாவத்தை சோதனை செய்கிறவங்க அனைவரும் வருவாங்க. ஆனால் அவங்களுக்கு உண்மையான ஞானத்தினுடைய அறிமுகம் கிடைச்சிடட்டும் அப்படிங்கிறாங்க பாபா. நல்லது. வரதானம் பாபா சொல்கிறாங்க, பிராப்தியினுடைய விசேஷத்தின் மூலமாக ஒவ்வொரு கடுமையான பரீட்சையிலும் வெற்றி அடையக்கூடிய உறுதித்தன்மை நிரம்பியவர் ஆகுக.
உறுதித்தன்மை நிரம்பியவராக ஆகணும் அப்படின்னா பாபா சொல்கிறாங்க, திருப்தியினுடைய விசேஷத்தின் மூலமாக ஒவ்வொரு கடுமையான பரீட்சையிலும் வெற்றி அடையணும். திருப்தியாக இருப்பது பிராமணர்களுடைய விசேஷ லட்சணம். என்னென்ன பங்கு கிடைச்சிருக்குதோ அதில் திருப்தியாக இருப்பது தான் முன்னேறி செல்வது. ஏதாவது தலைகீழாக ஆனாலும் யாராவது இகழ்ச்சி செஞ்சாலும் வல்லனுடைய குழந்தைகள் ஒரு பொழுதும் அதிருப்தியாக இருக்க முடியாது. அவங்க தன் மேலும் திருப்தியாக, மேலும் மற்றவர்கள் மேலும் திருப்தியாக இருப்பாங்க. இதற்காக எவ்வளோதான் கடுமையான பரீட்சை வந்தாலும் நான் திருப்தியாக கண்டிப்பாக இருப்பேன் அப்படிங்கிற அந்த திடத்தன்மை நிரம்பிய எண்ணத்தை வச்சிங்க அப்படின்னா வெற்றி ஏற்பட்டு கொண்டே இருக்கும்னு சொல்கிறாங்க. பாபா ஸ்லோகன் சொல்கிறாங்க, யாருடைய இதயத்தில் எப்பொழுதும் குஷியினுடைய சூரியன் உதயமாகி இருக்கிறாரோ அவரே குஷி நிறைந்தவர் ஆவார். யாருடைய இதயத்தில் எப்பொழுதும் குஷியினுடைய சூரியன் உதயமாகி இருக்கிறாரோ அவங்க தான் குஷி நிறைந்தவர்னு சொல்கிறாங்க பாபா. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா. நன்றி.